வணக்கம். ஒரு பெரிய ஆளுமையை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களோட நேரடியா பழகுன இன்னொருத்தரோட அனுபவம் ரொம்ப உதவியா இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அவங்க பார்வை வேற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு நாம அப்படிதான் ஒரு பயணத்துக்கு போப் போறோம். ரவி ரவீந்திரா ஒரு அறிஞர், தத்துவவாதி. அவர் ஜே கிருஷ்ணமூர்த்தியோட பழகுன அனுபவங்களையும் கிருஷ்ணமூர்த்தியோட போதனைகள் பத்தின அவரோட ஆழமான புரிதல்களையும் ஒரு புத்தகமா எழுதியிருக்காரு.
ஆமா, Centred Self Without Being Self Centred: Remembering Krishnamurti. நல்ல தலைப்பு.
இது அவர் கொடுத்த ஒரு சொற்பொழிவு அடிப்படையா வச்சு எழுதுனது. நம்மகிட்ட அந்த புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள் இருக்கு.
சரி.
இதுல ரவீந்திரா கிருஷ்ணமூர்த்தியோட தனிப்பட்ட உரையாடல்கள், அப்புறம் கேவோட கற்பித்தல் முறை எப்படி வித்தியாசமா இருந்துச்சு, அது அவரை எப்படி பாதிச்சதுன்னு ரொம்ப நேர்மையா பகிர்ந்துக்கிறார்.
ஓகே.
இந்த உரையாடல்ல நம்ம நோக்கம் என்னன்னா, ரவீந்திரா வழியா கிருஷ்ணமூர்த்தியோட அந்த அந்த வழக்கத்துக்கு மாறான அணுகுமுறை எப்படிப்பட்டதுன்னு பாக்குறது.
சரி.
அப்புறம் இந்த மையப்படுத்தப்பட்ட நான், Centred self அப்படிங்கிறது என்ன, உண்மையான மாற்றம் எப்படி வரும்னு கிருஷ்ணமூர்த்தி சொன்னார். இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல கிருஷ்ணமூர்த்தியை ஒரு ஆசானா ரவீந்திரா எப்படி பார்த்தாருங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
சரி.
ரவீந்திரா சொல்றார், கிருஷ்ணமூர்த்தி தன்னை ஒருபோதும் ஆசான், குருன்னு சொல்லிக்கிட்டதே இல்ல.
ஆமா, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ஆனா அவரை சந்திக்கிறவங்க பல பேர் அவரை அப்படிதான் பார்த்தாங்க, ரவீந்திரா உட்பட. சுவாரஸ்யம் என்னன்னா, கிருஷ்ணமூர்த்தி அந்த பாத்திரத்தை ரொம்ப இயல்பா ஏத்துக்கிட்டாராம்.
அப்படியா? ஒரு எதிர்ப்பும் காட்டாம இருந்தாரா?
ஆமா, ரொம்ப இயல்பா இருந்தாராம். ஆனா அவர் ஒரு வழக்கமான குரு மாதிரி இல்லையாமே.
நிச்சயமா இல்ல. அவர் ஒரு பல்கலைக்கழக தத்துவ ப்ரொஃபசர் மாதிரியோ இல்ல ஒரு மதகுரு மாதிரியும் கிடையவே கிடையாது. அவரோட பேச்சுகள்ல நேத்தைக்கு சொன்னதுக்கும் இன்னைக்கு சொன்னதுக்கும் நடுவுல தர்க்க ரீதியான ஒத்திசைவு, அதாவது லாஜிக்கல் கன்சிஸ்டன்சி, அதை தேடினா ஏமாந்து போயிடுவோம்.
ஓ, கன்சிஸ்டன்சி இருக்காதா?
இருக்காது. அவரே சொல்லியிருக்கார், எல்லாத்தையும் ஒரே சட்டகத்துக்குள்ள அடக்க நினைக்கிற சிந்தனை அமைப்பை உருவாக்காதீங்க, எளிமையா யோசிங்க அப்படின்னு. அதாவது சிக்கலான தேரிகளை உருவாக்க வேண்டான்னு சொல்றார்.
தர்க்க ரீதியான ஒத்திசைவு இல்லைன்னா அப்புறம் எப்படி அவரோட போதனைகள்ல ஒரு நிலைத்தன்மை இருந்துச்சு? ரவீந்திரா ஏதோ தொடர்ச்சி, கான்ஸ்டன்சி, நேர்மை, இன்டெகிரிட்டி பத்தி சொல்றாரே.
ஆமா, அது முக்கியமான வேறுபாடு. தர்க்க அமைப்பு இல்லைன்னாலும் அவர் பேசுற விஷயத்தோட அடிப்படை நோக்கம், அதோட நேர்மை, அது மாறாம இருந்துச்சு. அவரோட குறிக்கோள் ஒரு கருத்தை நிரூபிக்கிறது இல்ல, இல்ல மேற்கோள் காட்டுறது இல்ல. அந்தந்த நேரத்துல கேக்குறவங்களோட மனசுல என்ன ஓடுதோ, அவங்க எந்த மாதிரியான சிந்தனை சிக்கல்ல மாட்டிருக்காங்களோ, அதுல இருந்து அவங்கள விடுவிக்கிறது தான்.
விடுவிக்கிறது.
ஆமா, அவரோட அணுகுமுறை ரொம்ப நேரடியானது, அந்த கணத்துக்கானது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றீங்களா? ஏன்னா இது கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. உண்மையை விட கேட்கிறவரை விடுவிக்கிறது முக்கியம்னு சொல்றது.
ரவீந்திரா ஒரு அருமையான அனுபவத்தை பகிர்கிறான் பாருங்க.
ஒரு முறை உரையாடல்ல கிருஷ்ணமூர்த்தி பைபிள்ல தனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் சாங் ஆஃப் சாங்ஸ் அப்படின்னு சொல்றாரு.
ஓ, சாங் ஆஃப் சாங்ஸா?
ஆமா, காதல் மூலமா இறைவனை அடையறத பத்தி பேசுற அந்த புத்தகம் பிடிச்சதுல ரவீந்திராவுக்கு ஆச்சரியம் இல்ல. ஆனா கொஞ்ச நேரத்திலே ரவீந்திரா அவரோட அந்த கல்வி பழக்கத்துல, ஆனா கிருஷ்ணாஜி பைபிள்ல இன்னொரு இடத்துல இப்படி சொல்லியிருக்கு, நீ ஏதோ மேற்கோள் காட்ட போகும்போது கிருஷ்ணமூர்த்தி டக்குன்னு, ஐயா நான் உங்க பைபிள படிச்சதே இல்லைன்னு சொல்றாரு.
என்னது, படிச்சதே இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே பிடிச்ச புத்தகம்னு சொன்னார். இது பொய் மாதிரி இல்லையா?
நேரடியா பார்த்தா அப்படிதான் தோணும். ஆனா ரவீந்திரா விளக்குறாரு, கிருஷ்ணமூர்த்தியோட நோக்கம் வேற. அந்த வரலாற்று உண்மை அவர் பைபிள் படிச்சாரா இல்லையா என்பது அது முக்கியம் இல்ல.
சரி.
ரவீந்திரா எப்போ மேற்கோள்கள், தர்க்கம் நான் அவரோட பழக்கப்பட்ட அந்த கல்விசார் சிந்தனை முறைக்குள்ள போனாரோ, அந்த முறைய உடைக்கிறது தான் கிருஷ்ணமூர்த்தியோட நோக்கம்.
ஆமா,
கேக்குறவர அந்த பழக்கமான சிந்தனை பாதையிலிருந்து விடுவிச்சு அந்த கணத்துக்கு கொண்டு வர்றதுதான் அவருக்கு முக்கியம்.
ஓ, அப்போ அந்த தர்க்கமின்மை கூட ஒரு உத்தி மாதிரி தான்.
சொல்ல போனா ஆமா, அதுதான் அவரோட கற்பித்தல்ல இருந்த ஒரு தனித்தன்மை.
இது அடுத்த விஷயத்துக்கு இட்டு போகுது. ரவீந்திரா சொல்றார், கிருஷ்ணமூர்த்தியோட முக்கிய பங்களிப்பே ஏமாற்றம், ஃப்ரஸ்ட்ரேஷன் தானே. கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. ஏமாற்றத்தை யாராவது பங்களிப்புன்னு சொல்லுவாங்களா?
ஆமா, அதுதான் ஆச்சரியம். இத நம்மள எரிச்சலூட்டுற ஏமாற்றம் இல்ல. ரவீந்திரா இத உருமாற்றத்தை ஏற்படுத்தும் ஏமாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்றார்.
உருமாற்றத்தை ஏற்படுத்துமா? எப்படி?
அவர் கிருஷ்ணமூர்த்திய ஒரு தேர்ந்த சதுரங்க ஆட்டக்காரரோட ஒப்பிடுறார். நம்ம மனசு தப்பிக்க நினைக்கிற எல்லா வழிகளையும், புத்தக அறிவு, குரு மேல நம்பிக்கை, புத்திசாலித்தனம், பாரம்பரிய வழிமுறைகள் எல்லாத்தையும் கிருஷ்ணமூர்த்தி செக் வச்சு தடுத்துடுவாராம்.
ஓஹோ,
வேற வழியே இல்லாம நம்மள நேருக்கு நேர் பார்க்க வேண்டிய கட்டாயத்தை உருவாக்குவார்.
இது ஒரு ஜென் புதிர் மாதிரி இருக்கே, பதில் கிடைக்காத கேள்வி மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படித்தான். அந்த ஏமாற்றத்தோட, அந்த புரியாத தன்மையோட ஓடி போகாம நாம அப்படியே இருந்தா சில சமயம் எப்போன்னு கணிக்க முடியாத ஒரு புதிய புரிதல், மனதோட வேறொரு பரிமாணம் திறக்கும்னு ரவீந்திரா சொல்றார்.
அப்போ அந்த ஏமாற்றமே ஒரு திறவுகோலா மாறுது.
ஆமா, அப்படி சொல்லலாம்.
ஆனா ஆரம்பத்துல ரவீந்திராவுக்கே இது புரியலையாமே.
புரியல. கிருஷ்ணமூர்த்தி சொல்றதெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா நடைமுறைக்கு உதவாதுன்னு நினைச்சாராம்.
யாரோ சொன்ன மாதிரி 26வது மாடியில இருக்கார், ஆனா அங்க போக படிக்கட்டோ லிஃப்டோ இல்லையேன்னு தோணுச்சான்.
ஆமா, அது மட்டும் இல்லாம கிருஷ்ணமூர்த்தியும் அடிக்கடி உண்மைக்கு பாதை இல்லைன்னு சொல்லுவாரு. அது இன்னும் குழப்பியிருக்கும்.
ஆமா ஆமா.
நிச்சயமா. ஆனா போக போக ரவீந்திரா புரிஞ்சுக்கிறார், கிருஷ்ணமூர்த்தி எப்பவுமே நடைமுறைக்கு உகந்தவர் தான் அப்படின்னு.
ஓ, அப்படியா?
அவர் காட்டின வழி நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி படிப்படியான வழி இல்ல. நம்மளோட அந்த படிப்படியான சிந்தனை முறையே பிரச்சனையோட ஒரு பகுதி.
நம்ம சிந்தனையே பிரச்சனையா?
ஆமா. உண்மையான வழி ஒரு திடீர் புரிதல், ஒரு நேரடி பார்வை. ஒருவேளை ரவீந்திரா சொல்ற மாதிரி காத்துல மிதந்து போற மாதிரி இருக்கலாம்.
காத்துல மிதக்கிறதா? இது ரொம்ப கவித்துவமா இருக்கே.
ரவீந்திரா ஒரு சுவாரஸ்யமான உரையாடல சொல்றாரு பாருங்க.
அவர் ஒரு கட்டுரையில இங்கே இருந்து நம்ம நிலை, அங்கே உண்மை நிலை பாலம் கட்ட முடியாதுன்னு தெரியுது, ஆனா அங்கிருந்து இங்கே கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாராம்.
ம்.
அத படிச்ச கிருஷ்ணமூர்த்தி, ஆமா, அங்கிருந்து இங்க பாலம் கட்ட முடியும், என் வாழ்க்கை முழுக்க நான் அத பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னாராம்.
ஓ, அப்படியா?
இது எதை காட்டுதுன்னா, படிப்படியா முயற்சி செஞ்சு போற வழியை விட அந்த முழுமையான தரிசனம், அந்த நேரடி பார்வை, சீயிங் கிடைச்சா அதுவே பாலமா அமைஞ்சிடுங்கிறத குறிக்குது.
இதுதான் அடுத்த முக்கியமான புள்ளிக்கு நம்மள கொண்டு வருது. பார்த்தல், சீயிங் எதிர் சிந்தித்தல், திங்கிங்.
ஆமா, இது ரொம்ப முக்கியம்.
கிருஷ்ணமூர்த்தி எப்பவுமே சிந்தனையை விட நேரடியா பார்க்கறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு ரவீந்திரா சொல்றார். தீவிரமான தத்துவ உரையாடல்களுக்கு நடுவுல கூட டக்குன்னு ஜன்னல் பக்கம் திரும்பி அந்த பறவைகளை கேளுங்கள் அல்லது அந்த மரத்தை பாருங்கள்னு சொல்லி நம்ம கவனத்தை புலன்களுக்கு திருப்புவாராம். ஏன் அப்படி?
ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி இந்த ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு பார்க்கறாரு. சிந்தனை, திங்கிங்கிறது பெரும்பாலும் கடந்த கால அனுபவங்கள், நினைவுகள் அடிப்படையிலானது. அது ஒப்பிடும், பகுத்தாய்வு செய்யும், தீர்ப்பு சொல்லும். அது காலத்துக்குள்ள சிக்கன மனசோட செயல்பாடு.
சரி.
ஆனா பார்த்தல், சீயிங், பெர்செப்ஷன் அப்படி இல்ல. அது நிகழ்காலத்துல நடக்கிறது. எந்த விதமான முன்முடிவும் இல்லாம மனசு அமைதியா இருக்கும்போது ஒரு விஷயத்த உள்ளது உள்ளபடி அது தன்னைத்தானே எப்படி வெளிப்படுத்துதோ அப்படி பாக்குறது. ரவீந்திரா இத சச்னஸ், அதன் இயல்பு என்கிறார்.
சச்னஸ், அதன் இயல்பு.
ஆமா, இப்படி பாக்குறதுக்கு மன அமைதி தேவை.
அந்த பொருள் தன்னைத்தானே வெளிப்படுத்த அனுமதிப்பதுன்னா நம்ம கற்பனைகள், கருத்துக்கள் எதையும் சேர்க்காம அது எப்படி இருக்கோ அப்படியே பார்க்கறதுன்னு அர்த்தமா?
சரிதான், கரெக்டா சொன்னீங்க. ரவீந்திரா இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றார், இப்படி பார்க்கிறது அன்பின் செயல், அதுதான் உண்மையான அகிம்சை.
அகிம்சையா?
ஆமா, ஏன்னா நாம் அந்த பொருளோட இயல்ப, அதோட புனிதமான ஒழுங்க நம்ம கருத்துக்கள் மூலமா மீறாம இருக்கிறோம். கிருஷ்ணமூர்த்தியே சொல்றார், பார்க்கும் கலையில தான் மாற்றத்தின் அற்புதம் இருக்கிறது. என்ன இருக்கிறதோ அதன் மாற்றம்.
அப்போ பார்க்கறதுக்கு கவனிப்பு, கவனம் தேவை, அதுவே அன்புன்னு சொல்றாரா?
ஆமா, அதான் சொல்றார். ரவீந்திரா ஒரு உரையாடல்ல நினைவு கூறுகிறார். அப்ப கிருஷ்ணமூர்த்தி சொன்னாராம், கே கிருஷ்ணமூர்த்தி யோசிக்கவே இல்ல, அவர் பார்க்கிறார்.
யோசிக்கவே இல்லையா? இது ஆச்சரியமா இருக்கு. யோசிக்காம எப்படி இருக்க முடியும்?
ஒருவேளை அவர் சொல்ல வர்றது அந்த பழக்கப்பட்ட சிந்தனை சுழற்சியில அவர் சிக்கிறது இல்லேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கலாம்.
ஓ.
இது கிருஷ்ணமூர்த்தி அடிக்கடி பேசுற இரண்டு நிலைகளோட தொடர்புடையது. முதல் நிலை காலம், துக்கம், மனப்பிளவு, சிந்தனை, மோதல், வன்முறை, ஒழுங்கின்மை இருக்கிற உலகம். நாம எல்லாரும் பெரும்பாலும் இந்த வட்டத்துக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கோம்.
ஆமா, சரிதான்.
இரண்டாவது நிலை நித்தியம், அழகு, அன்பு, கருணை, புத்திசாலித்தனம், புனிதமானது, ஒழுங்கு இருக்கிற நிலை.
இது ஒரு இரட்டை நிலை மாதிரி தெரியுதே, சொர்க்கம் நரகம் மாதிரி.
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தோணும். ஆனா ரவீந்திரா தெளிவுபடுத்துறார், கிருஷ்ணமூர்த்திய பொறுத்தவரை நித்தியம்ங்கிறது காலத்துக்கு அப்பாற்பட்ட ஏதோ தூரத்து விஷயம் இல்ல, அது காலத்துக்குள்ளேயே.
காலத்துக்குள்ளேயேவா?
ஆமா, இங்கே இப்பொழுதே காணப்பட வேண்டியது. அவர் சொன்ன மாதிரி முடிவிலி என்பது முடிவுள்ளதற்கு அப்பாற்பட்டதல்ல, அது முடிவுள்ளதிலேயே இருக்கிறது.
அப்போ காலத்தின் நிகழ்வுகளை நித்தியத்தின் பார்வையோடு, அந்த பரந்த பார்வையோடு பார்க்கணும்னு சொல்றாரு.
அதேதான் கிருஷ்ணமூர்த்தியோட நோக்கம், நம்மள அந்த முதல் வட்டத்தோட பிரச்சனைகள்லிருந்து விடுவிக்கிறது. அந்த வட்டம் ஒரு உண்மையான எல்லை இல்லைன்னு புரிய வைக்கிறது. காலத்துக்குள்ளேயே நித்தியத்தை பார்க்க கத்துக் கொடுக்கிறது.
சரி, இதுக்கு அடிப்படை தேவை என்னவா இருக்கும்?
இதுக்கு அடிப்படை தேவை என்ன தெரியுமா? சுய அறிவு, செல்ஃப் நாலேஜ். இதுதான் எல்லா தேடலுக்கும் அஸ்திவாரம்னு ரவீந்திரா சொல்றார். படிக்க வேண்டிய ஒரே புத்தகம் ஸ்வாய் தான், அதாவது தன்னைத்தானே அறிவது.
தன்னைத்தானே அறிவதா?
ஆமா, நாம என்ன இருக்கிறோமோ அத அப்படியே எந்த பூச்சும் இல்லாம எதிர்கொள்ளணும்.
என்ன இருக்கிறோமோ அதை எதிர்கொள்றதுன்னா கொஞ்சம் விளக்க முடியுமா?
அப்படின்னு ஒரு தத்துவத்துக்குள்ள தப்பிச்சு போகக்கூடாது. இல்லனா ஆத்ம நான் பிரம்மம், அதனால நான் அடிப்படையில் புனிதமானவன் அப்படின்னு ஒரு கருத்தை பிடிச்சுக்க கூடாது. கிருஷ்ணமூர்த்தி வலியுறுத்துறார், அந்த வன்முறையான நான் தான் இப்போதைய நான்.
ஓ,
அந்த உண்மைய முதல்ல பார்க்கணும், ஏத்துக்கணும். கொண்டாடுறதுக்கு இல்ல, ஆனா அதுதான் இப்போ இருக்கிற நிலைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி ஒழுங்கின்மை பற்றிய விழிப்புணர்வின் மூலமே ஒழுங்கு வர முடியும்.
ஒழுங்கின்மை புரிஞ்சாதான் ஒழுங்கு வருமா?
ஆமா, ஒழுங்கற்ற மனசு எப்படி ஒழுங்க உருவாக்க முடியும்? அதுக்கு ஒழுங்குன்னா என்னன்னே தெரியாதே.
சரிதான். நம்மை நாமே இப்படி பார்க்கறதுக்கு உறவுகள் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. அது எப்படி?
ஆமா, உறவு ஒரு கண்ணாடி மாதிரி.
கண்ணாடி மாதிரி?
ஆமா, அந்த கண்ணாடியில தான் என்ன இருக்கிறது, நம்ம உண்மையான முகம், நம்ம நோக்கங்கள், நம்ம தேவைகள் எல்லாம் தெரிய வரும்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றார். உறவுல நம்ம எப்படி நடந்துக்கிறோம், என்ன எதிர்பார்க்கறோம்னு கவனிக்க ஆரம்பிச்சாலே அது விடுதலைய நோக்கிய முதல் படி.
அப்போ உறவுகள்ல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் சுய ஈடுபாடு, செல்ஃப் ஆக்குபேஷன் பத்தி ரவீந்திரா சொல்றார். அது என்ன சுய ஈடுபாடு?
சுய ஈடுபாடுன்னா நம்மள பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறது. நம்ம தேவைகள், நம்ம கவலைகள், நம்ம விருப்பங்கள் இதுலயே மூழ்கி இருக்கிறது.
ஓ,
இது நம்மை மற்றவர்களிடமிருந்தும் உலகத்திலிருந்தும் தனிமைப்படுத்திடும். இது அன்புக்கு எதிரானது. ஏன்னா இதுல மற்றவர்களை நாம நபர்களா பார்க்காம நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யற கருவிகளா அல்லது பொருட்களா பார்க்க ஆரம்பிச்சிடுவோம்.
இது எப்படி வெளிப்படும்? ஏதாவது அறிகுறிகள் இருக்கா?
ரவீந்திரா ரெண்டு முக்கிய வழிகளை சொல்றார். ஒன்று, நிலையான கவலை அல்லது பயம், அப்ரிஹென்ஷன். மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு சின்ன பதட்டம், ஒரு அமைதியின்மை. ரவீந்திரா இத ஒரு மாதிரி ஓயாத மனோ ஓட்டம்னு சொல்றார்.
ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி. அடுத்தது அங்கீகாரத்துக்கான தேவை, நீட் ஃபார் அப்ரூவல். மத்தவங்க நம்ம ஏத்துக்கணும், பாராட்டணும்னு எதிர்பார்க்கிறது.
Approval seeking.
ஆமா. இது பெத்தவங்க, டீச்சர், பாஸ், ஏன் கிருஷ்ணமூர்த்தி மாதிரி குரு கிட்ட இருந்து கூட இருக்கலாம். இந்த தேவை நிறைவேறாதப்போ அது கோபமாவோ பயமாவோ மாறுது. இது நம்மள கட்டுப்படுத்தவும் அப்புறம் பயப்படவும் வைக்குது.
சுய ஈடுபாட்டோட இன்னொரு வெளிப்பாடு புலன் உணர்வின்மை, இன்சென்சிட்டிவிட்டி. அதாவது புலன்கள் மழுங்கி போறதுன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, ஏன்னா நிறைய ஆன்மீக வழிகள் புலன் இன்பங்களை தவிர்க்கணும்னு சொல்லுதே.
உண்மைதான். ஆனா கிருஷ்ணமூர்த்தி இங்கேயும் வித்தியாசப்படுறார். புலன்களை மழுங்கடிக்கிறதுக்கு பதிலா அதை இன்னும் கூர்மையாக்கணும், தூண்டணும்னு சொல்றார்.
கூர்மையாக்கணுமா?
ஆமா. ரவீந்திரா அவரை உண்மையான அர்த்தத்துல ஒரு சென்சுவலிஸ்ட், புலன் உணர்வுகளை மதிக்கிறவர் அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணமூர்த்தி இயற்கையை ரொம்ப ரசிப்பார். அவரோட பார்வை, கேட்டல் எல்லாம் ரொம்ப கூர்மையா இருந்திருக்கு.
ஓஹோ.
அவர் சில உணவுகளை தவிர்க்கிறது கூட அது புலன்களை மழுங்கடிக்குங்கிறதுக்காக தானே தவிர ஏதோ ஒழுக்க விதியால இல்ல. புனிதமானது இயற்கையிலிருந்து தனியா இல்ல. இயற்கையோட அழக, அமைதிய கூர்மையான புலன்கள் வழியா உணரும் போதே அதை உணர முடியும்னு அவர் நம்பினார்.
அதே மாதிரி தீவிரமான உணர்ச்சிகள், பேஷன் பற்றியும் அவர் வித்தியாசமா பார்த்திருக்கார் போல. நிறைய யோக மரபுகள் ஆசையை அடக்கணும்னு சொல்லுமே.
ஆமா, ஆனா கிருஷ்ணமூர்த்தி உண்மைய தேடுறதுல இருக்கிற தீவிரமான ஆர்வம், அந்த வெறித்தனமான ஈடுபாடு, பேஷன் ரொம்ப முக்கியம்னு வலியுறுத்தினார்.
பேஷன் முக்கியமா?
ஆமா, ஆர்வமுள்ள மனம் மட்டுமே சுதந்திரமாக இருக்க முடியும்னு சொன்னார். ரவீந்திரா ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார். அவர் ஒரு முறை கிருஷ்ணமூர்த்தி கிட்ட புத்திசாலித்தனத்துக்கான ஜன்னலை திறக்க எப்படி சுரண்டுவதுன்னு கேட்டாராம். அதுக்கு கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப சோகமா, ஐயா, வீடு தீப்பத்தி எரிவதை நீங்கள் காணவில்லையான்னு கேட்டாராம்.
அடைப்பா, வீடு தீப்பத்தி எரியுதா?
அந்த அவசர உணர்வு, அந்த தீவிரம் இல்லைன்னா தேடலே உண்மையான தேடலா இருக்காதுன்னு அவர் நினைச்சார்.
ஓ, அந்த வீடு தீப்பத்தி எரியுதுன்னு சொன்னது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கே. அந்த அவசர உணர்வு புரியுது. ஆனா இவ்வளவு சுய ஈடுபாடு, கவலைகள், தேவைகள் இருக்கும்போது எப்படி தன்னைத்தானே உண்மையா பார்க்க முடியும்?
அதுதான் முரண் நகை. சுய ஈடுபாட்டுல இருக்கும்போது நம்மள நாம முழுமையா பார்க்க முடியாது. கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், நாம என்ன இருக்கிறோமோ அத மாற்ற முயற்சிக்காம அது ஏன் அப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே நாம என்னவா இருக்கோங்கிறது தானா மாற ஆரம்பிக்கும்.
தானாவே மாறுமா?
ஆமா, இதுதான் முக்கியமான படி. ரவீந்திரா கிட்ட கிருஷ்ணமூர்த்தி தான் கடைசி காலத்துல சொன்னாராம், எனக்கு இன்னும் கூச்ச சுபாவம் இருக்கு, ஆனா முன்னாடி மாதிரி இல்ல.
முன்னாடி மேடைக்கு பின்னாடி நின்னு நடுங்குவேன். ஒரு நாள் அப்படி நடுங்கிறது எவ்வளவு அபத்தமானதுன்னு முழுசா பார்த்தேன். அந்த பார்வை வந்ததும் அந்த நடுக்கம் போயிடுச்சு. அதிலிருந்து நான் விடுபட்டுட்டேன்.
அப்போ அந்த தெளிவான தீர்ப்பில்லாத பார்வை தான் விடுதலையை கொடுக்குது. இந்த நிலை தான் ரவீந்திரா சொல்ற மையப்படுத்தப்பட்ட நானா?
ஆமா, ரவீந்திராவோட புரிதல் படி இதுதான் கிருஷ்ணமூர்த்தி சொல்ற உண்மையான மாற்றம். அதாவது கவனம் சிதறாம, உள்ளுக்குள்ள முரண்பாடுகள் இல்லாம, உடல், மனம், இதயம் எல்லாம் ஒருங்கிணைந்து விழிப்போடு இருக்கிற நிலை.
விழிப்போடு இருக்கிற நிலை.
இது ஏதோ புதுசா மாறுறதில்ல, ஆழமா முழுமையா தன்னைத்தானே இருப்பது.
இந்த மையப்படுத்தப்பட்ட நிலை எப்படிப்பட்டது? இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
இப்படி மையமா இருக்கிற மனசுதான் அமைதியா இருக்க முடியும். ரவீந்திரா கேட்டப்போ கிருஷ்ணமூர்த்தி சொன்னாராம், என் மனசு ஒரு ஆலை குளம் மாதிரி, சலனமே இல்லாம இருக்கும். ஏதாவது கலக்கம் வந்தாலும் அது சீக்கிரமே அடங்கி மறுபடியும் அமைதியாகிடும்.
ஆலைக்குடம் மாதிரி.
அப்புறம் விளையாட்டுத்தனமா சொன்னாராம், ஆனா உங்க மனசையா ஒரு ஆலை மாதிரி ஒரே சத்தமா இருக்கு.
<laughs> அமைதியான சலனமில்லாத மனசுல தான் முழுமையான கவனம் சாத்தியம்.
அந்த முழுமையான கவனம் பத்தி ரவீந்திரா கேக்கும்போது கிருஷ்ணமூர்த்தி சொன்ன பதில் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நான் கவனிக்கிறது என்னன்னா, என்னோட கவனம் ஏறி இறங்குதுன்னு ரவீந்திரா சொன்னதுக்கு கிருஷ்ணமூர்த்தி சொன்னாராம், மாறுபடுவது கவனம் அல்ல, கவனமின்மைதான் மாறுகிறது அப்படின்னா.
அப்படின்னா உண்மையான கவனம்ங்கிறது ஒரு நிலை, அதை மாறாது. நாம கவனமா இல்லாம இருக்கிறது தான் மாறிட்டே இருக்கு. சில சமயம் கொஞ்சம் கவனமா இருக்கும், சில சமயம் சுத்தமா இல்லாம இருக்கும்.
ஓ, கவனமின்மைதான் மாறுதா? ஆமா. கிருஷ்ணமூர்த்திக்கு இந்த அரைக்குறை ஈடுபாடு பிடிக்காது. முழுமையான ஈடுபாடு, முழுமையான கவனம் தான் முக்கியம்னா அவர் சொல்றார்.
அப்போ இந்த மையப்படுத்தப்பட்ட நிலை இல்லைன்னா நாம பிளவுபட்டு சலனத்தோட இருப்போம். அப்ப நாம சுயநலமா செல்ஃப் சென்டர்டா இருக்கிறது தவிர்க்க முடியாதா?
ஆமா, ஏன்னா அந்த பரந்த பார்வை, சுதந்திரம், அன்பு இதெல்லாம் பிளவுபட்ட ஒழுங்கற்ற மனசுக்கு கிடைக்காது. ஆனா ஒருத்தர் தன்னைத்தானே பார்த்து அந்த சுய ஈடுபாட்டை புரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா மையமா ஆரம்பிக்கும்போது அந்த குறுகிய சுயநல பார்வையோட எல்லைகளை அவராலே பார்க்க முடியும். அப்பதான் அந்த சுயநல சிறையிலிருந்து விடுபடணுங்கிற உண்மையான ஆர்வம் இயல்பா வரும்.
அது வரைக்கும் வெறும் பேச்சாதான் இருக்கும்.
ஆமா, அதுவரைக்கும் சுயத்திலிருந்து விடுபடணுங்கிறது வெறும் பேச்சா ஒரு கற்பனையாதான் இருக்கும். விழித்தெழுந்த புலன்கள், தெளிவான இதயம், விழிப்புள்ள மனம் இருந்தா நாம நம்மோட குறுகிய சிந்தனைக்கு அப்பால் போக முடியும். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்லாத, சுயநலம் இல்லாத ஒரு புத்திசாலித்தனம் அப்ப செயல்பட ஆரம்பிக்கும்.
கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப தீவிரமான விஷயங்களை சொல்லியிருக்காரு இல்லையா? சிந்தனை அன்பை மறுக்கிறதுன்னோ, கவனிப்பவரே கவனிக்கப்படுபவர், ஒப்சர்வர் is the ஒப்சர்வ்டுன்னோ, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ரவீந்திரா ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
இவற்றை வெறும் கோஷங்கள் மாதிரி அர்த்தம் புரியாம சொந்த அனுபவம் இல்லாம திரும்ப திரும்ப சொல்றது ஆபத்துன்னு சொல்றாரு.
ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை அது.
நாம கேட்க வேண்டிய கேள்வி, இது எனக்கு உண்மையா? கவனிப்பவர் வேற, கவனிக்கப்படுற பொருள் வேற இல்லேங்கிறத நான் கடைசியா எப்போ என் சொந்த அனுபவத்துல உணர்ந்தேன் அப்படின்னு கேட்கணும்.
ஓ, அப்படி கேட்கணுமா?
ஆமா. இந்த மாதிரி வாக்கியங்களை ஒரு ஆழமான தனிப்பட்ட புரிதலோட, பைபிள்ல ஏசாயா சொல்ற மாதிரி நடுங்கும் இதயத்தோட, எரியும் நிலக்கரியால உதடுகள் சுத்திகரிக்கப்பட்ட பிறகுதான் பயன்படுத்தணும். இல்லனா நாம கிருஷ்ணமூர்த்தியோட வார்த்தைகளை ரொம்ப மலிவாக்கிடுவோம்.
அப்போ கிருஷ்ணமூர்த்திய பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறத விட நம்ம நாமே தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. அதுதான் அவர் திரும்ப திரும்ப சொன்னதும். உண்மையான கடத்துதல், டிரான்ஸ்மிஷன்ங்கிறது கிருஷ்ணமூர்த்தியோட போதனைகளை அப்படியே சொல்றதில்ல. அது உண்மையை கடத்துதல், ஒரு இதயத்திலிருந்து இன்னொரு இதயத்துக்கு.
இதயத்திலிருந்து இதயத்திற்கா?
ஆமா. அதுக்கு அடிப்படை தேவை உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிற தணியாத ஆர்வத்தோட பற்றி எறிகிற இதயம். அப்படி ஒரு ஆர்வம் இருந்தா சரியான கடத்துதல் ஒரு எரியும் சுடரிலிருந்து இன்னொரு சுடர் பத்திக்கிற மாதிரி தானா நடக்கும்.
சரி, அப்போ உண்மையான பாதை என்ன? ஏதோ ஒன்றாக மாற முயற்சிப்பது இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் என்னதான் வழி?
வழி அது கொஞ்சம் நுட்பமானது.
ரவீந்திரா சொல்றார், கிருஷ்ணமூர்த்தி சொன்னாரா முற்றிலும் ஒன்றுமில்லாமல் இருப்பது அளவிடுவதற்கு அப்பாற்பட்டதுன்னு. ஆனா ஒன்றுமில்லாமல் இருக்க முயற்சி பண்ண முடியாதே.
முயற்சி பண்ண முடியாதுதான், கரெக்ட். ஆனா நாம என்ன செய்ய முடியும்னா, நாம இப்போ என்னவா இருக்கோமோ, ஒரு வரையறைக்குட்பட்டவரா, கட்டுப்படுத்துகிறவரா, பயப்படுறவரா, அந்த நிலைய, அந்த என்ன இருக்கிறதோ, what is, அத உள்ளது உள்ளபடி தொடர்ந்து பார்ப்பது.
தொடர்ந்து பார்க்கிறது.
ஆமா, அந்த பார்வையில நிலைத்திருக்கணும். மாற்றம் வரணும்னா வரும், வராட்டா இல்ல. உண்மைய நாம கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா நம்மகிட்ட உண்மை இல்லாத நிலைய உணர்ந்து அதனால வர்ற உண்மையான துக்கத்தை அனுபவிக்கிறது மூலமா மட்டும்தான் உண்மையை நோக்கி நகர முடியும்.
ஆக ரவீந்திரா கடைசியா வலியுறுத்துறது இதுதான் நினைக்கிறேன். தேவைப்பட்டா எதை வேணா கைவிடலாம். புத்தகங்கள், பாரம்பரியங்கள், கருத்துக்கள், அறிவு, ஏன் கிருஷ்ணமூர்த்தி மேல இருக்க அன்பை கூட.
எல்லாத்தையுமா?
ஆமா, எல்லாத்தையும். ஆனா ஒன்னே ஒன்னா கைவிட முடியாது. பார்ப்பதை தனக்காக நேரடியாக பார்ப்பதுல தான் உண்மையான வாழ்வும் உண்மையான விசாரணையும் இருக்கு.
ஆமா, அப்படி பார்க்கும்போது நாம கவலைப்படுறோமா இல்ல மற்றவங்க அங்கீகாரம் தேடுறோமான்னு யோசிக்க மாட்டோம். பணிவா இருக்கோமா, தற்பெருமையா இருக்கோமாங்கிற கவலை இருக்காது. நாம சுதந்திரமா இருப்போம், ஆனா தனிமையா இல்ல. நாம அன்பு செலுத்துவோம். ஏன்னா அது நாம செலுத்துற அன்பு இல்ல, நம்ம வழியா பாயிற ஏதோ ஒன்றது. அது அன்பு செலுத்தாம இருக்க முடியாது.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். ரவீந்திர மூலமா கிருஷ்ணமூர்த்தியோட உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போன மாதிரி இருந்துச்சு.
ஆமா, அவரோட பார்வை ஒரு தெளிவை கொடுக்குது.
சுருக்கமா சொன்னா இது சிந்தனையோட வரையறைகளை புரிஞ்சுக்கிட்டு நேரடி பார்வைக்கு மாறுறது பத்தினது. மனப்பிளவுகளோட சுய ஈடுபாட்டிலிருந்து ஒரு மையப்படுத்தப்பட்ட விழிப்பான நிலைக்கு, Centred self வர்றது பத்தினது.
இதுதான் உண்மையான மாற்றம்னு ரவீந்திரா சொல்றாரு.
அதே சமயம் ரவீந்திராவோட எச்சரிக்கையையும் நம்ம மறக்கக்கூடாது.
ஆமா, நிச்சயமா.
கிருஷ்ணமூர்த்தியோட வார்த்தைகளையோ ரவீந்திராவோட விளக்கங்களையோ அப்படியே எடுத்துக்கிட்டு அதை ஒரு புது கோட்பாடா மாத்திடக்கூடாது.
கூடாது. அவங்களோட தூண்டுதலால நமக்குள் எழுகிற தனிப்பட்ட விசாரணை, நம்ம சொந்த பார்வைதான் முக்கியம். ரவீந்திராவுக்கு அவரோட அனுபவம் கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் உங்களுக்கான புரிதல் வரணும்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு கேள்வி. ரவீந்திரா சொல்ற மாதிரி நம்ம நாமே மாற்ற முயற்சிக்காம என்ன இருக்கிறதோ அதை அப்படியே பார்க்கறத, இந்த தீர்ப்பில்லாத கவனிப்பு, நான் ஜட்ஜ்மெண்டல் ஆப்சர்வேஷனை உங்களோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பயிற்சி செய்யலாம்?
நல்ல கேள்வி.
குறிப்பா உறவுகள்ல பிரச்சனை வரும்போதோ இல்ல மனசுக்குள்ள குழப்பம் வரும்போதோ உடனே அதை சரி செய்ய நினைக்காம, இல்ல அது ஏன் வந்துச்சுன்னு பகுப்பாய்வு செய்யாம, வெறுமனே அதை பார்ப்பதில் நிலைத்திருந்தா நீங்க என்னத்தை கண்டறிய முடியும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.